நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நவகிரக தோஷங்களால் அவதிப்படுபவர்களுக்கான ஒரு எளிமையான தீர்வு. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவகிரகங்கள் அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே பயம் வருது சனீஸ்வர பகவான், அடுத்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்ட்டு நவகிரகங்கள் ஒவ்வொரு கிரகத்தாலையும் தோஷங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் பல விதமான அவதிப்படுற அன்பர்களுக்கான பதிவு இது. இது வந்து பெரிய பெரிய விஷயம்லாம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த கோயில் போகணும், இந்த கோயில் போகணும், பல மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தினமும் நீங்கள் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான சில வசிய பொருட்கள், சரிங்களா, எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதை கலந்து தினமும் குளிச்சிங்கனாலே போதும். கண்டினியூவாக குளிக்கும் பொழுது இருபத்தி ஒரு நாட்களில் உங்களுக்கான அந்த குறிப்பிட்ட கிரகத்தினுடைய தோஷமானது பரிபூரணமாக உங்களை விட்டு விலகிவிடும். சரி, அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சூரிய பகவான். அந்த சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்க சிகப்பு நிற மலர்கள், அது வந்து சிகப்பு செம்பருத்தியாக இருக்கலாம், சிகப்பு அரளியாக இருக்கலாம். முக்கியமாக குங்குமப்பூ போட்டிங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த பூவை வந்து நீங்கள் குளிக்கிற நீரில், அதாவது வீட்டில் பாத்ரூமில் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த டப்பில் வந்து கொஞ்சம் போட்டு ஒரு நான்கு ஒரு நான்கஞ்சு கப்பு மேலே ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சாதாரண நீரில் குளிச்சு குளிக்கலாம். இப்படி குளிச்சிங்கன்னா சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களை விட்டு விலகும். அடுத்தது சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் விலக நீங்கள் தயிர், சுத்தமான பசுந்தயிரை வந்து உடம்பு முழுவதும் பூசி கொண்டுக்கணும், சரிங்களா. பூசிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து சிறிதளவு தண்ணீரை எடுத்து உடம்புல ஊற்றிக்கிட்டு எப்பவும் போல் குளிச்சிங்க அப்படின்னா சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் தோஷம், இது முக்கியமான தோஷம். இது இருந்தால் திருமண தடை ஏற்படும். திருமணத்துக்கு ஆன அப்புறமும் பலர் இந்த தோஷத்தால் பல அவஸ்தைப்படுவாங்க. இதற்கு ஒரு சிறந்த ஒரு நிவாரணம்னு பார்த்தீங்கன்னா வில்வ பழத்தில் பார்த்தீங்கன்னா கொட்டைகள் இருக்கும், சரிங்களா. நீங்கள் நாட்டு மருந்துக்கு இப்போ கடைக்கு போனால் கூட இந்த வில்வ கொட்டைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை நல்லா பொடி செஞ்சு நீங்கள் குளிக்கிற நீரில் கொஞ்சம் கலந்துக்கோங்க. எப்போவுமே சரி, ஃபுல்லாக அந்த தண்ணியிலே குளிக்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நான்கஞ்சு கப்பு மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாதாரண நீரில் நீங்கள் குளிக்கலாம். இவ்வாறு செஞ்சுட்டு வரும் பொழுது அந்த செவ்வாய் பகவானோட தோஷம் நீங்கும். புத பகவானால் ஏற்படும் தோஷம் நீங்க கொஞ்சம் கடல் நீர், சரிங்களா, நீங்கள் குளிக்கிற நீரில் கடல் நீர் கொஞ்சம் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், கடுகு, கொஞ்சம் தேன், இது மூன்றுதையும் கலந்து கடல் நீர், இது நான்கையும் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து ஒரு நான்கஞ்சு கப்பு தலையில் உடம்பு ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சாதாரண நீரில் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்ட்டுனா உங்களுக்கு புத பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும். அடுத்தது குரு வியாழ பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்க கருப்பு ஏலக்காய் சிறிதளவு எடுத்துக்கொண்டு அது நல்லா நீர் தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியை நீங்கள் குளிக்கிற நீரில் கலந்து குளித்து வலு வருவதன் மூலமாக வியாழ பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அடுத்தது சுக்கிர தோஷம் நீங்க அதே பச்சை ஏலக்காய் இருக்கும், அதை வந்து சிறிதளவு எடுத்து அதை நீரில் நன்கு கொதிக்க வச்சு அந்த கொதிக்க வச்ச தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை பயன்படுத்தி குளிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய தோஷங்கள் நீங்கும். அடுத்தது முக்கியமாக சனீஸ்வர பகவானுடைய தோஷம், தோஷம்னு சொல்கிறதோட கண்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனீஸ்வரனை பார்த்து பயப்படாத ஆளே கிடையாது. அது எம்பெருமான் ஈசனாகட்டும் சனீஸ்வரனோட பார்வைக்காக பயந்து ஓடியதாக ஒரு புராணமே இருக்குது. அவருடைய தோஷம் நீங்கள் கருப்பு எள் அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை நன்கு கொஞ்சம் ஒரு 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 நாலஞ்சு கப்பு வர அளவுக்கு தண்ணீரில் கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணீரை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலந்து அதில் தினமும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட தோஷம் நீங்கி ஏழரை சனி நடந்தாலும் சரி அதனுடைய பாதிப்பானது உங்களை குறைத்து குறைக்கக்கூடிய அளவு அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்தது ராகு பகவானுடைய தோஷம் நீங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய மகிஷாட்சி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி மாதிரி இருக்கும், மகிஷாட்சின்னு ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் அதை நல்லா கொஞ்சம் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குளிக்கிற தண்ணியில் கலந்து அதை தினமும் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு பகவானோட தோஷம் நீங்கும். அடுத்து கேது பகவானோட தோஷம் நீங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல் சிறிதளவு எடுத்து அதை நீரில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்க வச்ச தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிச்சுட்டு வரும் பொழுது கேது பகவானோட தோஷம் நீங்கும். இவ்வாறு எளிமையாக நம்ம வந்து நம்ம தினமும் குளிக்கும் பொழுதே இந்த குறிப்பிட்ட பொருள்களை நம்ம கலந்து குளிப்பதன் மூலமாக இந்த நவ கிரகங்களின் தோஷமானது உங்களுக்கு நீங்கும். உங்களுக்கு குறிப்பிட்ட கிரகத்தோட தோஷம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பொருளை நீங்கள் கலந்து குளிப்பதன் மூலமாக உங்களுக்கு எளிமையாக அந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம்.